அதாவது பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகள், அனாதை விடுதிகளில் நிறைய குழந்தைகள் இருக்காங்க. இந்தியாவில் இல்லை உலகம் முழுக்க இருக்காங்க. அனாதை விடுதிகளில் வந்து பெற்றோர்களுடைய அரவணைப்புக்கு ஏங்கி பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகள் அவங்க இருக்காங்க நிறைய பேர். அவங்கள தத்தெடுக்கிறதுக்கு இங்கே யாருமே பெரும்பாலும் அதிகமாக ஆர்வம் காட்டுறதில்ல. ஆனால் இந்த மனுஷங்க பார்த்திங்கன்னா நாய்களை வீட்டில் நல்லா வளர்க்குறாங்க. ஒரு நாயை வந்து வீட்டில் கட்டி போட்டு வளர்த்துக்கிட்டு அது ஒரு 10 வருஷமாக, அதோட ஆயுட்காலம் 10 வருஷம்னா அந்த 10 வருஷமாக அந்த நாய் என்ன பண்ணும் அப்படின்னா, அது வளர்ந்தா, அது பெரிய நாயாக இருந்தாலும் சரி குட்டி நாயாக இருந்தாலும் சரி, அதை ஆயிருந்து வைக்கும், மோண்டு வைக்கும், அதை பேண்டு வைக்கும், எல்லாத்தையும் கழுவிட்டு இருப்பாங்க. இப்படி வந்து 10 வருஷம் ஒரு குழந்தைய விட மோசமாக ஒரு நாய் வந்து ஒரு வீட்டிலேயே கட்டி வளர்க்குறாங்க பாருங்கள். அந்த நாயோட அட்டுழியம் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையோட மோசமாக இருக்கும். அப்படி ஒரு நாயை வந்து குழந்த மாதிரி வளர்க்குறாங்க. ஆனால் குழந்தைகளை வளர்க்குறதுக்கு நிறைய பேருக்கு அந்த தைரியம் இல்லை, துணிவு இல்லை. ஏன்னா ஒரு நாயை வளர்க்குறது, நாயை அப்போ வந்து அனாதை விடுதிகளில் நிறைய குழந்தைகள் யாராவது நம்மளை தத்தெடுக்க மாட்டாங்களா, ஒரு இந்த அனாதை விடுதிகளில் நிறைய குழந்தைகள் யாராவது நம்மளை தத்தெடுக்க மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து, பெற்றோர்களை எதிர்பார்த்து காத்து காத்து கிடக்கிற நிலமை இருக்குது இந்த உலகத்தில். நிறைய குழந்தைகள் வந்து பெற்றோர்களுக்காக ஏங்குறாங்க, யாராவது நம்மளை தத்தெடுக்க மாட்டாங்களா, நம்ம பிள்ளையாக நினச்சி நம்மளை வளர்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்குற நிலமை இருக்குது. அப்போது அப்படி தத்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சில குழந்தைகளை யாருமே தத்தெடுக்கிறதே கிடையாது. அவங்க அந்த இல்லங்கள்லேயே அந்த அனாதை விடுதிகள், அனாதை இல்லங்கள்லேயே வாழ்கிறாங்க. ஆனால் அந்த மனுஷங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, நாய்களை வீட்டில் நல்லா வளர்க்குறாங்க. நாய்களை வந்து அது ஆயுட்காலம் ஒரு 10-12 வருஷம் இருக்குன்னா, அந்த 10-12 வருஷமும் நாய்களை வீட்டிலே கட்டி போட்டு அது பேண்டாலும் மோண்டாலும் அதை அள்ளி போட்டுக்கிட்டு அதுக்கு தினமும் 100 ரூபா செலவு பண்ணி அந்த நாய்களை வளர்க்குறாங்க இந்த மனுஷங்க. ஆனால் ஒரு குழந்தைய வளர்க்கிறத விட ஒரு குழந்தைய வந்து நீ ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வளர்த்தாலே அந்த குழந்தைகள் வந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் தன்னைத்தானே பார்த்துப்பாங்க. ஒரு 4-5 வருஷம் வளர்த்தாலே போதும், இப்போ தன்னைத்தானே பார்த்துப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருப்பாங்க. ஆனால் அந்த மனுஷங்களுக்கு அந்த குழந்தைகளை எடுத்து வளர்க்குறதுக்கு அந்த துணிச்சல் இல்லை, தைரியம் இல்லை, அந்த பரந்த மனப்பான்மை இல்லை. ஆனால் நாய்களை மட்டும் ஒரு நாய் செத்து போச்சா, 10 வருஷம் வாழ்ந்தது, அது செத்து போச்சா, இன்னொரு நாய் பத்தாவது வரைக்கும் 2-3 நாயெல்லாம் வளர்க்குறாங்க வீட்டில். நாய்கள் அது இருக்கிற வரைக்கும் குழந்தைகளோட பயங்கர மோசமாக கண்ட இடத்துலையும் பேலும் பேண்டு வைக்கும், மோண்டு வைக்கும், அதை கழுவிக்கிட்டு அள்ளி போட்டுக்கிட்டு அதுக்கு 100 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு ஒரு நாய்களை வளர்க்குறதுக்கு மனுஷங்களுக்கு காட்டுற ஆர்வம், இந்த மனுஷங்க வந்து அனாதை விடுதிகளில் இருக்கிற பெற்றோர்களுக்காக ஏங்கி தவிக்கிற அந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு இங்கே மனுஷங்களுக்கு மனசு வரல. இதுதான் மனுஷங்களோட ஒரு குறுகிய மனப்பான்மை. ஒரு மனுஷங்க மேலே மனுஷங்க என்ன மாதிரியான கண்ணோட்டத்தை வச்சுருக்காங்க. ஒரு நாயை வளர்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கிற அந்த மனுஷங்க ஒரு குழந்தைகளை ஏன் வளர்க்க மாட்டேங்கிறாங்க? ஒரு குழந்தைகளை ஏதோ பெற்றோர் இல்லாத நிலைமைக்கு ஆளாகிறாங்க. அந்த சில குழந்தைகள் அனாதை விடுதிகளில் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி போட்டி போட்டுல அந்த குழந்தைகளை வளர்த்துருக்கணும். அப்போது அந்த மாதிரி மனுஷங்களோட மனப்பான்மை இருக்குது. மனிதர்களை நேசிப்பதில் மனிதர்களுக்கு இருக்கிற தடைகள், மனுஷங்களை நேசிக்கிறதுல அவ்வளோ தடைகள் இருக்குது. நேசிக்கலாமா? பயந்து பயந்து ஒரு நாயை நேசிக்கிறாங்க தைரியமாக. நாயவோ பூனையவோ நேசிக்கிறதுக்கு தைரியமாக இருக்காங்க. காசு கொடுத்து 35,000 45,000ன்னு சொல்லி காசை கொடுத்து 1 லட்சம்னு கூட காசை கொடுத்து நாயை விலைக்கு வாங்குறாங்க. விலைக்கு வாங்கி 10 வருஷம் அது இருக்கிற வரைக்கும் 10 வருஷம் அதுக்கு ஒரு வேலையாள் அதை குளிப்பாட்டணும், தினமும் அதை குளிப்பாட்டணும், தினமும் அது பேண்டா மோண்டா அள்ளி போடணும், சுத்தம் பண்ணணும், அதுக்கு நிறைய செலவு பண்ணணும். இப்படி செலவு பண்ணி அது நாயை நேசிக்கிறதுல, நாய்களையோ பூனைகளையோ நேசிக்கிறதுல அவங்களுக்கு அதை கௌரவமாக நினைக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு குழந்தைகளை வந்து தத்தெடுத்து வளர்க்குறதுல அவங்களுக்கு அவ்வளோ தடைகள் இருக்குது, சமூக தடைகள். 4 பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளை பார்த்தா தத்தெடுக்கணும் அப்படிங்கிற ஆசை கூட வர்றதில்லை. ஒரு நாய்க்குட்டியை பார்த்தா அதை வாங்கிட்டு போக ஆசை வருது. ஒரு நாய்க்குட்டியை பார்த்தா நாமளும் போய் எடுத்து வளர்க்கலாமேங்கிற ஆசை வருது. ஆனால் ஒரு குழந்தைகளை பார்த்தா அவனுக்கு அந்த நினப்பு வர மாட்டேங்குது, அந்த ஆசை வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மனிதர்கள் மீது மனிதர்களுக்கு இருக்கிற வெறுப்பு தான் இந்த மாதிரியான தடைகளுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் ஒரு குழந்தைகளை வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸி. ஒரு 5 வருஷம்தான், ஒரு 3-4 வருஷம் கஷ்டப்பட்டால் போதும். அப்புறம் அந்த குழந்தைகள் அந்த குடும்பத்திற்கும் பெற்றோருக்கும் மிகப்பெரிய உதவியாக இருப்பார்கள். ஆனால் அது மனுஷங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அந்த குழந்தைகளுக்கு ஒரு குடும்பம் கிடைக்கும். அந்த பெற்றோர்களுக்கு, அதை எடுத்து வளர்க்குற அந்த பெற்றோர்களுக்கு நல்ல அருமையான பிள்ளைகள் கிடைப்பாங்க. நல்ல அது ஒரு அற்புதமான ஒரு மனப்பான்மையை கொடுக்கும். ஆனால் அதற்கு துணிவு இல்லாமல் வித்தியாசமான விஷயங்களை பார்த்தா பயப்படுறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமாக இருக்கா, அந்த அனுபவங்களை பார்த்து பயப்படுறாங்க. 4 பேர் என்ன சொல்லுவாங்க, வித்தியாசமான பார்வை, வித்தியாசமான விமர்சனங்களை எதிர்கொள்வதற்கு இது வேறு. இது போன்ற விமர்சனம் வந்து இதை பார்க்கும், இந்த மாதிரி வளர்த்தாக்கா 4 பேர் என்ன சொல்லுவாங்க, அது போன்ற வித்தியாசமான விமர்சனங்களை எதிர்கொள்வதற்கு இவர்களுக்கு துணிவில்லை. அதனால் இதுக்கு வந்து குழந்தை இருந்தால் தான், இல்லைன்னா தான் வளர்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. குழந்தை இல்லாதவங்க தான் இதை தத்தெடுப்பாங்க. குழந்தை இருக்கிறவங்களே எடுத்து வளர்க்கலாம். ஒரு அற்புதம், ஒரு குழந்தைய வளர்க்குறது அவ்வளோ அருமையான ஒரு விஷயம் தானே. ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். கொஞ்சம் கஷ்டம்தான், கஷ்டப்பட்டால் தான் இன்பம் கிடைக்கும். ஒரு குழந்தைய வளர்க்குறது அவ்வளோ அருமையான ஒரு நடைமுறை. அதனால் இதுக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கணும், அப்போ தான் அதை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. குழந்தை இருந்தாலும் அதை அவங்க அந்த குழந்தைகளை எடுத்து வளர்க்கலாம். ஒன்று குழந்தை, 2-3 குழந்தைகளோடு எடுத்து வளர்க்கலாம். எந்த அளவுக்கு பொருளாதார வசதி இருக்கோ அந்த அளவுக்கு 2 குழந்தைகள் 3 குழந்தைகளோடு எடுத்து வளர்க்கலாம்.